அதே மாதிரி நிறைய பேர் வந்து மிஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அப்பா அம்மா, என் புள்ள கீரையே சாப்பிட மாட்டேங்குது, என் புள்ள நான்வெஜ்ஜே சாப்பிட்றதில்ல, என் புள்ள அந்த டேஸ்ட்டே சாப்பிட மாட்டேங்குது, நீங்கள் ரெண்டு அடியை போடுங்க மிஸ் சொல்கிறாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க மிஸ், சாப்பிட வச்சிருங்க மிஸ் எப்படியாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா இல்லையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. எனக்கு இந்த சுவை பிடிக்காது அந்த சுவை பிடிக்காதுன்னு தயவு செய்து எந்த சுவையும் வெறுக்காதீங்க, ஒதுக்காதீங்க. எல்லா சுவையும் சாப்பிடணும். உடம்புல ஒரு சுவை சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு உறுப்பு ராஜ உறுப்பு வேலை செய்யும். அப்ப மொத்தம் எத்தனை சுவை இருக்குது? 6 சுவை. நான் ராஜ உறுப்பு எத்தனை இருக்குன்னு சொன்னேன்? ஒரு சுவைக்கு எத்தனை உறுப்பு? அப்பா 6 12 ராஜ உறுப்பை சிமுலேட் பண்றது தான். யார் யாரெல்லாம் சாப்பாட்டுல காரம் நல்லா ஓரளவுக்கு கண்ணில் தண்ணி வர அளவுக்கு சேர்த்துக்கணும் அவசியம் கிடையாது. மிதமான காரம் யாரெல்லாம் சேர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு கம்ப்ளைண்ட் வரவே வராது. ஒன்று, லங்ஸ்ல பிரச்சனையே வராது, ஆஸ்துமா கம்ப்ளைண்ட், வீசிங்கு, டிபி எதுவுமே வராது. ரெண்டாவது, டூ டேட்டில் ஒழுங்கா போயிடும். ஆமா, நுரையீரலுடைய துணை உறுப்பு தான் என்னது? பெருங்குடல். இப்படி ஒரு சுவைக்கு உடம்புல ரெண்டு உறுப்பு இருக்குது. நான் அதை பத்திலாம் பேசுற டைம் ஆயிரும். ஸோ அப்ப சாப்பிடும்போது நம்ம 6 சுவையோட தான் சாப்பிடணும். சார் 6 சுவையா? எங்க அப்பா அம்மா சோறும் குழம்பும் ஆக்குறதுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருது. ரொம்ப சிம்பிள். நான் சுவை தான் சொன்னேன், பொருளை சொல்லலை, சுவை தான். நான் தனித்தனியாக 6 பொருள் வேணும்லாம் சொல்லல. நம்ம இந்தியன் ஃபுட்ல 3 சுவை இருக்கும், உப்பு, புளிப்பு, காரம். இருக்குதா இல்லையா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க, மதியம் என்ன சாப்பிட்டீங்க, நைட் என்ன சாப்பிட்டு பாருங்க, 3 சுவை இருக்கும். அப்ப மீதி எத்தனை சுவை வேணும் நமக்கு? மூணே மூணு. பாருங்க, கசப்பு துவர்ப்பு தனித்தனியா இருக்காது, ஒரே பொருளா தான் இருக்கும். கசப்பா இருக்கிற பொருள் எப்படி இருக்கும்? துவர்ப்பா இருக்கும். துவர்ப்பா இருக்கிற பொருள் எப்படி இருக்கும்? கசப்பா தான் இருக்கும். அப்ப நமக்கு எத்தனை பொருள் வேணும்? ரெண்டே ரெண்டு தான். எள்ளு முட்டாய் எடுத்துக்கங்க, ஒரே ஒரு எள்ளு முட்டாய், அதுல நான் சொன்ன சுவை இருக்கும். 3 சுவை, கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு இருக்குமா இல்லையா? எள்ளு மிட்டாய் எடுத்துங்க. பெரிய நெல்லிக்காய் அறுசுவை கனி, நம்ம எளிமையா கிடைக்குதுங்கிறதுனாலே அதை மதிக்கிறது இல்லை. எப்பயுமே சாப்பிடும்போது ஒரு பீஸ் நெல்லிக்காயை சாப்பிட்டுக்கலாம், புரியுதா? டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டீங்கன்னா அதுல என்ன வந்துடும்? கசப்பும் துவர்ப்பும் வந்துடும். அப்போ ஒரே ஒரு பொருள் இனிப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு சப்போட்டா போல 2 பீஸ் சாப்பிட்றதுக்கு முன்னால நம்ம எப்பயுமே இனிப்பு சாப்பிட்டு தான் சாப்பிடணும். இனிப்பு சாப்பிட்டுட்டீங்கன்னா இரைப்பை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். விசேஷங்களுக்குலாம் போறீங்க, நிறைய விசேஷங்களுக்குலாம் போறீங்கல்ல, அங்க நிறைய திங்கிறதுக்கு இருக்குமா இல்லையா? அதை எத்தனையும் சாப்பிடணும், ஏன் போடணுங்கிற எண்ணம் இருக்குமா இல்லையா? அப்ப இரைப்பை ஒழுங்கா வேலை செய்ய வைக்கிறதுக்காக தான் இலையில ஃபர்ஸ்ட் எதை சாப்பிட சொல்றாங்க, எதை வைக்கிறாங்க? இனிப்பை சாப்பிட்டோம்னா என்ன வேலை செய்யும்? ஃபர்ஸ்ட் வயிறு இரைப்பை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டு ஏன் போட்டுடலாம். யார் யாரெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறேன்னு சொல்றாங்களோ எப்பயுமே சாப்பிடும்போது இனிப்பு சாப்பிட்டுட்டு சாப்பிடுங்க. இனிப்பு சாப்பிட்டா உடம்புல என்ன ஃபர்ஸ்ட் வேலை செய்யும்? இரைப்பை.